இந்த மான் எங்கள் சொந்த மான், அந்த மானே கவிக்கோ அப்துல் ரகுமான் என்று கவிஞர்களால் பாராட்டப்பெற்ற கவிக்கோ அப்துல் ரகுமானை பற்றி இப்பொழுது கவிஞர் தங்க ஆரோக்கியதாசன் அவர்கள் கவிதை வழங்குகின்றார். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. இவர் எழில் இலக்கிய பேரவையின் பொருளாளராக இருக்கின்றார். சிறந்த கவிஞர். இதோ வாருங்கள், கவிதைக்கு செல்வோம். வசந்தம் வாசத்தை வீசும், வானவில் வண்ணத்தை தீட்டும், சிந்தனை நல்ல அறிவை ஊட்டும், நற்செயல்களே நம்மை காட்டும். அனைவருக்கும் வணக்கம். கவிக்கோ காலப்பறவையை கட்டி இழுத்து சிறையில் அடைத்த கவிஞன். காலப்பறவை விழுங்கிய பழத்தின் செரிக்காத விதைகளை எச்சங்களாய் மண்ணில் அவர் கவிதை. உரிக்க உரிக்க அதனுள் ஓராயிரம் சுளைகளாய் பரிணாமம் எடுக்குது அவர் கவிதையின் சுவைகள். கவிக்கோவே, கருத்து படிமங்களை பாறையாக்காமல் எப்படி உன்னால் பறவைகளின் சிறகு போல படைக்க முடிகிறது? கவலைகளில் கனத்த இதயங்களை தோணிகளாய் மிதக்க வைக்கும் கைகாரரே, கவலைகளால் கனத்த இதயங்களை தோணிகளாய் மிதக்க வைக்கும் கைகாரரே, கவிதை கைகாரரே, நீ கவலைகளின் தேவனா? நீ கவலைகளின் தேவனா? அந்திவான அழகை ரசிக்காமல், அந்திவான அழகை ரசிக்காமல் அதில் குந்தி இருக்கும் செய்திகளை சூட்சமாய் சு சுட்டிக்காட்டும் தூரிகை இல்லா கவிஞன் நீ அல்லவா? தூரிகை இல்லாத கவிஞன் நீ அல்லவா? உண்மை பித்தர்களை உலகிற்கு காட்டிய ஒளி விளக்கே, உண்மை பித்தர்களை உலகத்திற்கு காட்டிய ஒளி விளக்கே, உன் ஆலாபனையின் அழகில் ஆயிரம் அர்த்தங்கள் இன்னும் சாகா வரம் பெற்ற அகலிகையாய் புதுக்கவிதை ராமர்களுக்கு மோட்சம் கொடுக்க காத்திருப்பது உமக்கு தெரியுமா? முட்டை தேசத்து மனிதர்களை இங்கு மொத்தமாய் காட்டியவனே, சிறகுகளின் யாகத்தை சிந்தனைகளாய் சொன்னவனே, சிறகுகளின் யாகத்தை சிந்தனைகளாய் சொன்னவனே, வெட்டி எடுத்த நிலக்கரி படிமங்களாய் கருப்பு நிறத்தில் உன் கவிதை இருந்தாலும் அதை கருப்பு தங்கமாய் இன்னும் ஜொலிக்க வைத்த இயற்கையின் அற்புதம் நீ அல்லவா? மரபு கூட்டுக்குள் கருட பறவைகளால், மரபு கூட்டுக்குள் கருட பறவைகளால் அடைக்காத்த தமிழ் கவிதைகளை சுதந்திர வானில் புது கவிதை வானம்பாடிகளாய் பறக்க விட்ட கவி வானம்பாடியே, கவி வானம்பாடியே, சிக்கனமாய் சொல்லெடுத்து நீ சிக்கனமாய் சொல்லெடுத்து உரத்த சிந்தனையில் அதை ஊற வைத்து பகுத்தறிவு பயிர் வளர விதையிட்ட கவி உழவனே, விதையிட்ட கவி உழவனே.
அழகு தமிழை எளிமை தமிழாக்கி சிக்கன சொல் சித்திரத்தை எக்கணமும் படிக்க ஏதுவாக புது கவிதையில் புரட்சி செய்த பொற்கோவே எங்கள் கவிக்கோவே. மரபு கூட்டுக்குள் மரபு கூட்டுக்குள் அடங்கி ஒடுங்கி மடங்கி மீறுவதை தடுக்கி ஒடுக்கி வைத்து மரபு சங்கிலியில் கட்டி கவிதை தமிழை கட்டிய மரபு சங்கிலியில் கட்டிய கவிதை தமிழை பிரித்து உரித்து வெளியே எடுத்து பிரபஞ்ச ரகசியத்தை வெளிக்காட்டிய புதுக்கவிஞன் நீ அல்லவா? புதுக்கவிஞன் நீ அல்லவா? கவிக்கோவே கவிக்கோ விடைகளை கவிக்கோ வினாக்களை விடைகளாக்கி விடைகளை வினாக்களாக்கி விடுகதையில் உடைத்தவன். தன்னம்பிக்கை ஏணியை தரையில் இருந்து போடாமல் தன்னம்பிக்கை ஏணியை தரையில் இருந்து போடாமல் மேலிருந்து கீழே இறக்கியவன். உச்சத்தின் மிச்சத்தை எச்சம் வைக்காமல் உச்சத்தின் உயர்வை காட்டியவன். உச்சத்தின் மிச்சத்தை எச்சம் வைக்காமல் உச்சத்தின் உயர்வை காட்டியவன் கவிக்கோ. விழிகளில் தங்களை தொலைத்து கனவுகளில் தத்தெடுப்பவர்களின் தப்பு கணக்கை தப்பாமல் சொன்ன கவிஞன் நீ அல்லவா? மூச்சு முட்டி ஜன்னல்களில் எட்டி பார்த்த கவிதை தமிழுக்கு மூச்சு முட்டி ஜன்னல்களில் எட்டி பார்த்த கவிதை தமிழுக்கு கதவை திறந்துவிட்டு புது கவிதை புது கவிதை உயிர்காற்றை ஊட்டிய கவிஞன் கவிக்கோவே நீ அல்லவா? உடைந்து உடைந்து உருமாறி சிதைந்து விடச் சொன்னவன் நீ. உடைந்து உடைந்து உருமாறி சிதைந்து விடச் சொன்னவன். உடைந்த துகள்களில் எல்லாம் நீ இருக்கிறாய் என்ற தத்துவத்தை சொன்னவன். உடைந்த துகள்களில் எல்லாம் நீ இருக்கிறாய் என்ற தத்துவத்தை சொன்னவன். ஆகவே ஆகவே மாரிச மாயமான்களை புது கவிதையில் இனங்காட்டிய கவிதை மானே, மாரிச மாயமான்களை புது கவிதையில் இனங்காட்டிய கவிதை மானே, கவிக்கோவே எங்கள் அகு எங்கள் அப்துல் ரகுமானே நீ வாழ்க. நன்றி, வணக்கம்.